சூப்பரா இருக்கு சார், நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு? படம் என்ன இருக்கு?
படம் நல்லா இருக்கு.
ஆ, இருக்குண்ணே.
படம் நல்லா இருக்கு.
படம் என்ன இருக்கு?
நல்லா இருக்கு. சூப்பர் படம், செம்ம.
ஆ, இருக்கு. நல்லா இருக்கா?
ஆ, படம் வந்து வேற மாரி. நான் இந்த கபடி பசங்க பத்தியா, இந்த கபடி பசங்க ரொம்ப பிடிச்ச படம். இதெல்லாம் ரொம்ப மோட்டிவேஷனா இருக்கு, செம்ம மோட்டிவேஷனா இருக்கு. இதெல்லாம் சத்தியமா வந்து வேற மாதிரி. இது வந்து இந்த பசங்களுக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் மேனு இந்த ரொம்ப மோட்டிவேஷனா நல்லா இருக்குன்னு வந்து கரெக்டா இருக்கும். இதெல்லாம் வந்து பயங்கரமா இருக்கு படம். நல்லா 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 அப்படி முறுக்கெல்லாம் ஏது அப்படி பார்க்கும்போது சரியா இருக்கு படம்.
நீ சொல்லுப்பா, நீ சொல்லு தம்பி, சொல்லு.
சாங் சூப்பரா இருக்குண்ணா.
இந்த ஒரு சமூகம் மட்டும் பார்க்காம எல்லா சமூக மக்களும் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான படம். ஒரு விளையாட்டு வீரர் எந்த அளவு முயற்சி எடுத்து வரான்றதை நல்லா தெளிவாக காட்டிருக்காரு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
செம்மையா படம் நல்லா இருக்குண்ணா, சூப்பரா இருக்கு.
ஆ ஆ இருக்கா?
சூப்பரா இருந்துச்சு.
ஆ, படம் எப்படி இருக்கா? அண்ணா, படம் எப்படி இருக்கு?
ஒன் டைம் பார்க்கலாம். மாறுபட்டு தான் இருக்கு.
ஆ?
ஆமாம், எப்பயும் போல கிடையாது, லைட் மாறுபட்டு தான் இருக்கு.
இந்தியாவுக்காக விளையாடணும்னு நினைக்கிறான். இந்தியாவை பாகிஸ்தான் விளையாடுறத விட அவன் ஊரில் வந்து அவன் மக்களோட எப்படி அந்த இடத்துக்கு அவன் போராடி அந்த இடத்துல போராடணும் ஒரு இது ஊரில் வந்து என்னென்ன பிரச்சனை இருக்குது, அவன் எதை தாண்டியெல்லாம் வரான், ஒரு ஒரு இதுவும் பார்த்து வரான். அந்த ஆடு சாதாரண ஆடு ஒன்றுக்கு போனதுக்கெல்லாம் அந்த மாதிரி என்ன பண்ணுவானுங்க, ஆடையை வெட்டி பண்ணுவான். அந்த அளவுக்கு அவன் ஊர்ல எல்லாம் இதாக இருந்தது தான் மாரி செல்வராஜ் வந்து இந்த படத்தை வந்து அருமையாக எடுத்திருக்காரு. இந்த மாதிரி படத்தை வந்து மாரி செல்வராஜ் அண்ணனும் ப ரஞ்சித் அண்ணனும் நிறைய எடுக்க வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி வரவேற்கத்தக்க படம், எல்லாருமே பார்க்கக்கூடிய படம் தான் இது. வந்து சாதி ரீதி அந்த மாதிரியெல்லாம் இல்லை, எல்லாருமே பார்க்க வேண்டிய படம்.
படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பர்.
நீங்க சொல்லுங்க.
அல்டிமேட்.
அப்படிங்களா? படம்
நல்லா இருக்குண்ணா, படம் நல்லா இருக்கு.
மாரிக்கு வெற்றிடா.
வெற்றியா? படம் எப்படி இருக்கு பாஸ்?
வேற லெவல்னா படம்.
ஆ.
இந்த பெரிய ஆளுங்க ரெண்டு பேர் இருந்தாங்கல்ல, இங்காண்ட அரசியல்வாதி, இங்காண்ட பாண்டியன் இருந்தார்.
ஆ. ஆ.
இதுல வந்து அவங்க இரண்டு பேருமே ஜாதி வேற்றுமை எதுவுமே பார்க்கல, சரிங்களா? அந்த பையனுக்காக எல்லாருமே சிறப்பாக பண்ணாங்க. ஒரு இந்தியன் டீமுக்கு விளையாட போனது நல்லா சப்போர்ட் பண்ணி கொண்டு போயிருக்காங்க. படம் அருமையாக இருக்குது.
மாரி செல்வராஜ் சிறந்த ஒரு படைப்பாளினை மீண்டும் நிரூபிச்சிட்டாரு. ஜெய் பீம்.
பிரதர், படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, வேற லெவல்.
இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற படம் இது. ஏன்னா இந்த அண்ணன் வந்து எப்படி சொல்றது, இந்த பரியேறும் பெருமாள்ல இருந்து எல்லாத்துக்குமே அந்த படிப்பை பத்தி தான் எடுத்துட்டு போயிருக்காரு.
யார் யார் காலில் விழுந்து முன்னேற்றத்துக்கு அடிப்படையாக போரா போராடுறதோ அந்த கபடிக்கான போராட்டத்தை தான் இதோட கதை. மாரி செல்வராஜ் மிக அற்புதமாக எடுத்திருக்கிறாரு. இது பா ப ரஞ்சித் அண்ணா நீலம் ப்ரொடக்ஷன் பக்காவாக பண்ணியிருக்கிறார். பேக்ரவுண்ட் மியூசிக்கு நிவாஸ்கா பிரசன்னா மிக அற்புதமாக பண்ணியிருக்கிறாரு. சாங் எல்லாமே அற்புதமாக இருக்குது. ஃபைட்டு நல்லா மிக சூப்பராக இருக்குது. இந்த மக்கள்னு இல்லை, குறிப்பிட்ட ஜாதின்னு இல்லை, ஜாதிக்கான படமும் இல்லை, எல்லாரும் எல்லா சமூகத்தினரும் வந்து பார்க்க வேண்டிய படம். மிக அற்புதமான படம்.
அனைவரும் சமம்ண்ணா, எல்லாரும் சமம். ஆரி மாரி செல்வராஜ் செம்மையாக எடுத்து காட்டியிருக்காரு. படம் அப்பப்போ கொஞ்சம் எமோஷனல் ஆகுது, சரிங்களா? அப்பப்போ நல்லா இருக்கு. ஆக்டிங் சூப்பரு. பசுபதி ஆனால் இன்னும் சூப்பரு. என்ன
படத்துல மைனஸ்ன்றது ஏதாவது விஷயம் இருக்கா?
மைனஸ் ஆனால் எப்படி சொல்றது, எ- எதுன்னு சொல்ல முடியும் மைனஸ். எல்லாமே சூப்பர் தான். எல்லாமே அனைவரும் பார்க்க வேண்டிய படம் தான் இது. படம் சூப்பராக பண்ணியிருக்காரு மாரி செல்வராஜ். ம- மாமன்னன் எடுத்துக்கங்க, பரியேறும் பெருமாள் எடுத்துக்கங்க, எல்லாமே சூப்பர், அருமையாக பண்ணியிருக்காரு. ஆக்டிங்கு ஃபைட்டிங் சூப்பர்னா அது மாதிரி பாட்டு எல்லாமே எல்லாமே நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு, எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காரு.